காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனு, நம்ம மீது பொய்யான புகார் மனு கொடுக்குறாங்க, இல்ல நம்ம மீது ஒரு பொய்யான முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அந்த முதல் தகவல் அறிக்கையும் இல்ல அந்த புகார் மனு பொய் என்று அந்த விசாரணை அலுவலருக்கு தெரிய வரும் பட்சத்தில் அதை தள்ளுபடி செய்வார். எப்படி தள்ளுபடி செய்வார்னா, பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 14 மற்றும் 17 படி இது உண்மைக்கு புறம்பான தகவல், இது உண்மைக்கு புறம்பாக ஒரு புகார் மனு கொடுத்திருக்காங்க, ஒரு அரசு பணியாளரை ஏமாற்றி இருக்கிறாங்க, இதன் அடிப்படையில ஒரு நிரபராதியை தண்டிப்பதற்கு இவர் முக்கிய காரணமாக இருந்திருக்காருன்னு சொல்லி தள்ளுபடி செய்வாங்க. ஏற்கனவே அதை எப்படி விசாரணை செஞ்சிருப்பாங்க அப்படின்னா, அந்த த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 658 படி அவர் விசாரணை செஞ்சு இது உண்மைக்கு புறம்பான ஒரு தகவல்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு கொடுத்திருப்பாரு. நீதிமன்றத்துக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் சம்பந்தப்பட்ட நபருக்கு என்ன பண்ணுவாருன்னா, நீங்க கொடுத்த புகார் பொய்யான புகார் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 662 படி ஒரு அறிக்கை கொடுப்பார். என்ன கொடுப்பாரு? நீங்க பொய்யான புகார் கொடுத்து எங்களை ஏமாத்தி இருக்கீங்க, ஒரு அரசு பணியாளரை நீங்க என்ன பண்ணிருக்க, திட்டமிட்டு வன்மமாக பொய்யான ஒரு தகவலை கொடுத்து அவர் ஒரு உண்மை ஒரு நிரபராதி மீது நீங்க தண்டனை விதிப்பதற்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதற்கு நீங்க காரணமா இருந்திருக்கீங்க, அப்படிப்பட்ட உங்கள் மீது நாங்க வழக்கு தொடுக்கிறோம் அப்படிம்பாங்க. எப்படி வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா, அதையும் இந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. BNS Bharatiya நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 217 படி ஒரு சாதாரண குற்றமாக சொல்லி ஒரு புகார் மனு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அந்த புகார் மனு பொய்ன்னு நினைச்சீங்கன்னா அந்த புகார் மனு கொடுத்தவர் மீது ஓராண்டுகள் சிறை தண்டனை இருக்கும்படி அந்த BNS 2023 பிரிவு 217 படி நீங்க வழக்கு தொடுக்கணும். இல்ல அவர் கொடுத்தது 5 ஆண்டுகள் வரை இருக்கக்கூடிய குற்ற செயலுக்கு ஒரு புகார் மனு கொடுத்திருக்காருன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 248 உட்பிரிவு 1 படி அவர் மீது 5 ஆண்டுகள் அல்லது அதுக்கான ஈக்குவலான ஒரு அவதாரம் விதிக்கக்கூடிய ஒரு பிரிவாக கருதி, ஒரு குற்றமாக கருதி அவர் மீது நீங்க வழக்கு தொடுக்கணும். இல்ல அவர் கொடுத்தது ஒரு ஆயுள் தண்டனை கைதியாக மாற்றுவதற்கோ இல்ல ஒரு கொலை குற்றத்திற்கான பொய்யான தகவல் கொடுத்திருக்காரு அப்படின்னா அது 10 ஆண்டுகளுக்கு மேல் அவருக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு புகார் மனுவாக இருந்தால் அது பொய்யான புகார் மனு நீங்க கருதும் பட்சத்தில் ஒரு அரசு பணியாளரை உங்களை ஏமாற்றியதற்காகவும் ஒரு நிரபராதியை குற்றவாளியாக மாற்றுவதற்கு அவர் முயற்சி செஞ்சார் என்பதற்காகவும் அவர் மீது BNS 2023 பிரிவு 248 படி அவர் மீது அந்த ஆயுள் தண்டனை விதிக்கக்கூடிய குற்றத்திற்காக நீங்க வந்து அவர் மீது வழக்கு தொடுக்கலாம். இப்படி வழக்குகள் தொடுக்கப்படும் பட்சத்தில் புகார் மனு பொய்யான புகார் மனுவோ இல்ல பொய்யான அறிக்கையோ எங்கேயுமே கொடுக்கப்பட மாட்டாங்க. பல நிரபராதிகள் காப்பாற்றப்படுவாங்க.